அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டிஆர்பியில் பேப்பர் 1 இருக்குது, கம்பல்சரி தமிழ் எக்ஸாம். ஸோ அதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பல்சரி தமிழ் கொஸ்டின் நான் பிஜிடிஆர்பிலேருந்து எடுத்திருக்கேன். இதே மாதிரி யூஜிடிஆர்பிலையும் ஒரு கொஸ்டின் இருக்குது, பிஇஓ எக்ஸாம்லேயும் ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ அதை பின்னாடி நம்ம அப்லோட் பண்ணலாம்.
மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் என்று கூறுவது மரபு வலுவமைதி, கால வலுவமைதி, இட வலுவமைதி, பால் வலுவமைதின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் இட வலுவமைதி தான். ஏன்னா இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான், மாட்டேன்னு சொல்லணும். மாட்டேன்னும் போது தன்னை பத்தி சொல்லணும். மாட்டான் அப்படின் போது வேற யாரையோ பத்தி சொல்றோம். இடம்னா தன்மை, முன்னிலை, படற்கை. இதுல தன்மையை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யாரோ படற்கையில இருக்கவங்கள பத்தி சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து இட வலுவமைதியில முடியும். இதுவும் 10th ஸ்டாண்டர்ட்ல வலுவமைதின்ற டாபிக்ல இருந்து தான் இருக்கு. இயல் 9 கிட்ட பாத்தீங்கன்னா இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது 5th question காட்டுறேன்.
ஒரு லைக்கை போட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். பெண்ணினை
பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டுவானோர். இவ்வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல்லை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. பாண்டியன் சொன்னதுமே இது என்னன்னா மீனவனை தான் குறிக்கும். இது பரமயோகி அப்படின்றது யாரை குறிக்கும்னா சிவபெருமானை குறிக்கும். ஸோ பாண்டியன் வந்து இந்த வேர்டுல வந்து மீனவன் அப்படின்ற வேர்டு தான், மீனவன்றது தான் பாண்டியனை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து வரலாற்று புதினம். இதுவும் 10th புக்ல தான் இருக்கு. பொறுத்துக பாருங்க. காலக்கணிதம் இது வந்து செய்யுள் 10th ஸ்டாண்டர்ட்ல இந்த பாத்தீங்களா ஆசிரியர் செய்யுள்ல இருந்து கேட்டிருக்காங்க. காலக்கணிதம் எழுதுனது யாருன்னா கண்ணதாசன். மேகம் எழுதுனது யாருன்னா நாகூர் ரூமி. காசி காண்டத்தின் ஆசிரியர் வந்து அதிவீரராம பாண்டியர். பரிபாடல் வந்து கீராந்தையார். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க. நான் இப்படி ஸ்ட்ரைட்டாவே காமிச்சிடுறேன். கால வலுவமைதியை தேர்க. இதுவும் எல்லாமே 10th ஸ்டாண்டர்ட்ல தான் வந்திருக்கு, எதுவுமே வேற லெசன்ல இருந்து வரவே கிடையாது. ஸோ கால வலுவமைதின்னு கேட்டிருக்காங்க. இந்த மகிழன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான்றது இட வலுவமைதி. அப்ப அதையே சொல்லிட்டோம். தமிழினி இரவு சோறு உண்டான். நீங்க பாருங்க, தமிழினின்றது பெண்பால், உண்டான் அப்படின்றது ஆண்பால். அப்ப தவறு தானே. அப்போ இது வந்து பால் வலுவமைதியில வந்துரும். வீட்டில் காகம் கத்தினால் உறவினர் வருவர். கத்தினால் காகம் கரையும், காகம் கத்தினால்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மரபு வலுவமைதி. அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார் அப்படின்னு சொல்லும்போது நாளை வருகிறார். இது பாத்தீங்கன்னா நாளைன்றது ஃபியூச்சர் டென்ஸ், அதாவது நாளைய குறிக்கும், எதிர்காலத்தை குறிக்கும். வருகிறார் அப்படின்றது பிரசன்ட் டென்ஸ், நிகழ்காலத்தை குறிக்கும். அப்ப கால வலுவமைதி இதுதான் தப்பா இருக்கு. ஓகேங்களா? இது பாருங்க, கண்ணீருக்கு காட்சி தராமல் அரியவனாவாய் இருக்கும் மலரை தேர்க. இதுவும் 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்திருக்கு. பூளை மலர் தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? சிலர் பலாமலர்னு போடுவாங்க, ஆனா கரெக்டான ஆன்சர் வந்து பூளை மலர். நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துக. வீசு தென்றல், இதெல்லாமே தொகை நிலை தொடர்கள்ல பார்த்திருப்பீங்க. 10th ஸ்டாண்டர்ட்ல தொகை நிலை தொடர் அப்படின்ற இலக்கணத்துல இருந்து வந்திருக்கு. வீசு தென்றல்ன்றது வினைத்தொகை. வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசிய தென்றல் முக்காலத்தையும் காட்டும். நன்மொழினா நன்மை பிளஸ் மொழி, நன்மையாகிய மொழி அப்படின்றது பண்பு தொகையை குறிக்கும். அண்ணன் தம்பி அப்படின்னும் போது அண்ணனும் தம்பியும் அப்படின்னு உம்மை தொகையில வரும். சாரை பாம்பு, இங்க பாருங்க, சாயர் பாம்புன்றது பொதுவானது. இதுல ஒரு ரக ஒரு கேட்டகரி வந்து சாரை அப்படின் போது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகைன்றது பொது பெயர் வந்துடும், பாம்புன்ற பொது பெயர் வந்துடும். அதுல இருந்து அது என்ன வகையில இருக்கோ அந்த வகையை சேர்த்து சொல்றது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. இது எல்லாமே 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்தாங்க கேட்டிருக்காங்க, வேற எதுல இருந்துமே கேட்கல. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அரசனின் கல்வி வீரம் செல்வம் புகழ். கல்வி வீரம் செல்வம் புகழ் கருணையை பாடுவது என்னன்னா பாடான் திணை. அவங்கள பத்தி வீரம் இதெல்லாம் பத்தி பாடுறது வந்து பாடான் திணை. அகவற்பாக்கு பொருந்தாத நூலை, இது இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமேவும் 10th standard தான். ஸோ அதனால நீங்க 10th book மட்டும் தரோவா படிச்சாலே போதும், நீங்க வேற எதையுமே படிக்க தேவை கிடையாது. அகவற்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. இது பாவகை இலக்கணத்துல இருந்து 10th standard இலக்கணத்துல இருந்து கேட்டிருக்காங்க. இதுவும் 10th standard புறத்திணை அப்படின்ற இலக்கண பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. இது 10th standard பாவகை அப்படின்ற இலக்கண பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. அகவற்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்க. மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெருங்கதை, இது மூணுமே அகவற்பால வரும். நாலடியார் ஒண்ணு மட்டும்தான் அகவற்பால வராது. அதாவது இந்த இலக்கியம் ரிலேட்டட் எல்லாமே அகவற்பால தான் வரும், பெருசு பெருசா இருக்கும். நாலரியா அப்படின்றது வந்து குறள் வெண்பால வந்துடும். இது பாருங்க, உந்துவழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியொடி இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள பண்பு தொகை கேட்டிருக்காங்க. பண்பு தொகை கேட்டிருக்காங்க. அப்ப செந்தி செம்மையாகிய தீ, செம்மை பிளஸ் தீன்னு படிச்சிருப்போம். செம்மையாகிய தீ அப்படின்றது பண்பு தொகை. இதுதான் ஆன்சர், செந்தி. இதுல பாத்தீங்கன்னா கிளர்ந்த அப்படின்னு வந்துருச்சுன்னா அது வந்து பெயரச்சத்துல வந்துடும். ஆழ முடிஞ்சுன்னா பெயரச்சம். கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் வந்து அதிவீரராம பாண்டியர். இது 10th ஸ்டாண்டர்ட்ல செய்யுள்ள வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் பெண் விடுதலையை பின்னணியாக கொண்டது, பழந்தமிழர் பண்பாட்டினை மையமாக கொண்டது, விளிம்பு நிலை மக்கள் வாழ்வை மையமாக கொண்டது, இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டதுன்னு கேட்டுறாங்க. இதுவுமே இயல் 3ல இருக்கு. பேஜ் நம்பர் 58 10th book எடுத்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்ற ஒரு துணை பாடம் தான் அது. அது வந்து இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது இந்த கொஸ்டின்.
அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டுள்ளதுன்னு பாத்தீங்கன்னா மருத்துவர் Muthulakshmi, Mary McLeod Bethune, Kamalayan, Miss Wilson கேட்டிருக்கு. ஆன்சர் வந்து மேரி மெக்லியோட் பெத்தியோன். இதே வந்து யார் எழுதியதுன்னு கேட்டாங்கன்னா கமலாலயன், இதுதான் கரெக்டான ஆன்சரு. பட் யாரை பற்றின்னு கேட்டிருக்காங்க, யாரை மையப்படுத்தின்னு கேட்டதுனால மேரி மெக்லியோட் பெத்தியோன், இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து அகப்பொருள் இலக்கணத்துல இருந்து வந்துரும். இரங்கல் இரங்கல் நிமித்தத்துக்கு ஆன்சர் வந்து நெய்தல். குறிஞ்சி வந்து புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், பாலை வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், மருதம் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது சிலப்பதிகாரம், 10ஆம் வகுப்பு சிலப்பதிகாரம் லெசன்ல இருந்து கேட்டிருக்காங்க. இது வந்து அந்த பாக்ஸ்ல இருந்து வரும், நூல் குறிப்பு எழுதும் போது அதுல இருந்து வரும். கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொன்னது யாருன்னா சீத்தலை சாத்தனார். கம்பர் வந்து கம்பராமாயணத்துல வந்துருவாரு. சீத்தலை சாத்தனார் தான் இதுல சொன்னது. ஆனா எழுதுனது யாருன்னு கேட்டாங்கன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் வந்து இளங்கோவடிகள். ஆனா அடிகள் நீரே அருளுகன்னு சொன்னது வந்து சீத்தலை சாத்தனார். ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரும் கண்ணகியை பத்தி கேள்விப்பட்டிருப்பாங்க. இளங்கோவடிகள் வந்து அரசரா இருப்பாரு, சீத்தலை சாத்தனார் அவரோட ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் வெளியே போய் ஒரு இடத்துல கண்ணகியை பத்தி கேட்கும் போது இவருக்கு ரொம்ப கதை பிடிச்சிரும். அப்படின்றப்போ அப்பதான் சொல்லுவார் சீத்தலை சாத்தனார் வந்து நீங்களே அப்ப எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. வீரமாமுனிவர் வந்து சதுரகராதி எழுதியிருப்பாரு. ஏற்பாடு என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரிதலும் பிரிதல் நிமித்தமும்னு கேக்குறாங்க. முன்பணி காலம் ஞாயிறு மறையும் நேரம் காலை 6 மணி முதல் 10 மணி வரைன்னு கேட்டு சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, இது கலந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இயல் வந்து 6 இலக்கணம் அதுல இருந்து கேட்டிருக்காங்க. ஏற்பாடு, ஏற்பாடு வந்து யாருக்குரியதுன்னா மருத நிலத்துக்குரியது ஏற்பாடு. அப்ப மருத நிலம் அதை தாண்டி அந்த டைமிங் பாத்தீங்கன்னா ஞாயிறு மறையும் நேரம் தான் அது வந்து சரியான நேரம், மருத நிலத்துக்குரியது. ஓகேங்களா? இல் நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருளினை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இல்லத்தில் நுழையும் விளக்கின் ஒளிக்கற்றை, இது கிடையாது. இங்க பாருங்க, இல் நுழையும் கதிர், கதிர் வந்து ஒளிக்கற்றையை சொல்லும். இல்லத்தில் நுழையாத விளக்கின் ஒளிக்கற்றை கிடையாது. இல்லத்தில் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை, எதோட ஒளிக்கற்றையின் போது இது வந்து கதிர்னு சொல்றது கதிரவனின் ஒளிக்கற்றையை சொல்லும். சோ இதுதான் கரெக்டான ஆன்சர். இல்லத்தில் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, கூற்று வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். அடுத்து பாருங்க, வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகை பூவை சூடி மகிழ்வர்னு கேட்டிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, அப்படி ஆப்போசிட், அதாவது தும்பை பூவை யார் சூடுவாங்கன்னா வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர் தான் தும்பை பூவை சூடுவாங்க.
வெற்றி பெற்றவங்க வந்து வாகை சூடிவான்னு சொல்லுவோம்ல. சோ வாகை பூவை சூடுறவங்க வெற்றி பெற்றவங்க. இது ரெண்டும் மாற்றி கொடுத்திருக்காங்க. அப்ப கூற்று 1 2 ரெண்டுமே தவறு. கொஸ்டினை தெளிவா படிக்கணும். இது எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டவே அப்படியே வந்து கொஸ்டின் கூற்றா கேட்டிருக்காங்க. அதனால புரிஞ்சு படிச்சா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். இதுவும் இயல் 7 இலக்கணத்துல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது இலையின் பெயரை குறிக்காத சொல்னு கேட்டிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து கேட்டிருக்காங்க. இலைய வந்து குறிக்காது. இந்த தாள் அப்படின்றது நெல்லை குறிக்கும். களை அப்படின்றதுதான் கரெக்டான ஆன்சர். ஓலை வந்து தென்னை ஓலை, பனை ஓலை வரும். தோகை வந்து இந்த கரும்பு இதுகளுக்கெல்லாம் தோகைன்னு யூஸ் பண்ணுவாங்க. இலையின் பெயர்களுக்கு வந்து களை தான் கரெக்டான ஆன்சர். குறிக்காதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இது பாருங்க, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு. இது தெளிவாக எழுதிடலாம். நெய்தல் நிலம்னு எடுத்துக்கிட்டாலே நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும். அப்ப அங்க என்ன இருக்கும்? மீன் தான் கிடைக்கும். இருந்தாலும் இந்த பாடல் சிறுபாணாற்று படையிலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா குழல் மீன் கறி தான் சொல்லியிருக்காங்க. நெய்தல் நிலத்தவர் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கடலும் கடல் சார்ந்த இடமும். கடல்ல வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மீன் தான் கிடைக்கும். திணைச்சோறு இதெல்லாம் வரும்போது நம்மளுக்கு தேனும் தினைமாவும்லாம் சொன்னோம்னா நம்ம குறிஞ்சிக்கு வந்துரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன், திருவிக்கா, அம்பேத்கர், பெரியார். கரெக்டான ஆன்சர் வந்து அம்பேத்கர் தான். இவங்க யாருமே இல்ல. பெரியார் வருவார். பெரியாரும் தீண்டாமைக்கு எதிராக போராட்டம் நடத்துவார். ஆனா எங்க நடத்திருப்பாருன்னா வைக்கம்ல நடத்திருப்பாரு. சோ வந்து கரெக்டான ஆன்சர் வந்து அம்பேத்கர் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வடமொழியை கதையை தழுவி எழுதப்பட்ட நூல்னு பாருங்க, சீவக சிந்தாமணி. ஆக்சுவலி கம்பராமாயணம் தான் புக்ல கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்த லெசன்ல கொடுத்திருப்பாங்க. வடமொழி கதையின் போது சிலப்பதிகாரம் தமிழ் தான் வரும், மணிமேகலை தமிழ் தான் வரும், பெரிய புராணம் தமிழ் தான் வரும். அப்ப கம்பேர் பண்ணி சீவக சிந்தாமணி எழுதினாலும் சரி, ஆனா சீவக சிந்தாமணி படிக்கும் போது ஆன்சர் வந்துடும். இது பாருங்க, பொது மொழியை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி இலக்கணம் நம்ம போட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் இயல் 1ல இருக்க இலக்கணமும் இயல் 2 தொகாநிலை தொடரும் நம்ம போட்டிருக்கோம். நீங்க பாத்துக்கங்க, ஈஸியா இருக்கும். பொதுமொழியை தேர்க. மொழி பத்தி பார்க்கும்போது பொதுமொழியை தேர்கல கண்ணன் வந்து தனிமொழி, படித்தான் அப்படின்னு சொன்னது தனிமொழி ஆயிரும். வேங்கை அப்படின்றதுதான் வேம் பிளஸ் கையின்னு படிச்சிருப்போம். வேங்கை, வேங்கைன்றது தனித்து நிற்கும் போது ஒரு மரத்தை குறிக்கும். இதே வந்து வேம் பிளஸ் கை அப்படின்னும் போது இது வந்து தொடர்மொழி ஆயிரும். அப்போ பொதுமொழி அப்படின்பது தனித்து நின்று தனிமொழியையும் பிரித்து பார்க்கும் பொழுது மொத்தமா பார்த்தோம்னா தனிமொழியை குறிக்கும், பிரிச்சு பார்க்கும்போது தொடர்மொழியை குறிச்சிச்சுன்னா ரெண்டு மொழி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து பொதுமொழி சொல்லுவோம். வேங்கை தான் கரெக்டான ஆன்சர். மலர் வந்து தனிமொழி வந்துரும். கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து 147 பேஜ் நம்பர் புக் பேக். இது புக் பேக்ல இப்படி ரிவர்ஸ்ல கேட்டிருப்பாங்க. தூக்குமேடை நாடக பாராட்டு விழாவில் என்ன பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. கலைஞர்னு ஆன்சர் வரும். இது அப்படியே ரிவர்ஸ்ல கேட்டிருக்காங்க. தூக்கு மேடை நாடக பாராட்டு விழா, இதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, பாவலரேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பேஜ் 3 ஃபர்ஸ்ட் லெசன்லயே இருக்கு. ஃபர்ஸ்ட் லெசன்ல நூல்வெளி இவரோட குறிப்பு பார்க்கும்போது அதுல இயல் 1ல இருக்கு. நூறாசிரியம், மகபுகுவஞ்சி, உலகியல் நூறு இதெல்லாமே அவர் நூலா இருந்தாலும் தமிழுக்கு கருவூலமாய் திகழ்வது திருக்குறள் மெய் பொருளுரை தான் கரெக்டான ஆன்சர். இது பாருங்க, எதிர்மறை தொழிற்பெயர்கள். இதுவும் நம்ம நடத்திட்டோம். தொகாநிலை தொடர் நடத்தும் போது இதுல ஆன்சர் போட்டிருக்கோம், நீங்க செக் பண்ணி பாருங்க. எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க. வாழ்க்கைன்னும் போது வாழ்க்கை தொழிற்பெயர் தான், ஆனா வந்து அது எதிர்மறை கிடையாது. நடவாமை அப்படின்றதான் எதிர்மறை தொழிற்பெயர். ஈதல் அப்படின்றது விகுதி பெற்ற தொழிற்பெயர். வாழ்க்கையும் விகுதி பெற்ற தொழிற்பெயர். காட்சி அப்படின்பது எதுலையுமே வராது. சோ கரெக்டான ஆன்சர் வந்து நடவாமை தான். ஏன்னா எதிர்மறை தொழிற்பெயர் நம்ம லெசன் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன். வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல். இது ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து கேட்டிருக்காங்க. வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல் வந்து முத்து தான் கரெக்டான ஆன்சர். ஆக்சுவலி விதையும் வரும், பட் லெசன் படி பார்க்கும்போது முத்து தான் கரெக்டான ஆன்சர். இதுவும் புக்ல தான் இருக்கு, 10th புக்ல. அடுத்து பாருங்க, விருந்தே புதுமை என்றவர் அப்படின்னா தொல்காப்பியர் தான் கரெக்டான ஆன்சர். விருந்தே புதுமை, இது விருந்தோம்பல் லெசன்ல இருக்கும். விருந்தே புதுமை என்றவர் வந்து தொல்காப்பியர். இது பாருங்க, இலக்கணம். இதுவும் தான் பாவகையில இலக்கணத்துல வந்துரும். ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. இது கரெக்ட் தாங்க. ஆசிரியப்பா வந்து ஏகாரத்துலதான் முடியும். 2 அடி முதல் 12 அடி வரை அமைவது ஆசிரியப்பா கிடையாது, அளவடியில தான் இருக்கும். அப்ப வந்து இதுக்கு கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. ஓகேங்களா? சோ இது வந்து இலக்கணம். இலக்கணத்துல எப்படி கேட்டிருக்காங்க, கூற்று 2 பாயிண்ட் ஆசிரியப்பாவை பத்தி 2 விதமான கூற்றுன்னு சொல்லி அதை அப்ப நம்ம ஆசிரியப்பானா ஆசிரியப்பாவை தரவா படிச்சிடணும். படிச்சாதான் இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர்னா அயோத்திதாசர். இதுவும் 10th ஸ்டாண்டர்ட்ல மங்கையராக அந்த லெசன்ல இது இருக்கும். சோ அயோத்திதாசர். இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம கம்பல்சரி தமிழ் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இது எல்லாமே 99% இல்ல 100% நம்மளுக்கு எதுல இருந்து கேட்டிருக்காங்கன்னா 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 13 கொஸ்டின் வந்து இலக்கணம் கேட்டிருக்காங்க. 13 கொஸ்டின் இந்த கொஸ்டின் பேப்பர்ல இருந்து 13 கொஸ்டின் இலக்கணம் வந்திருக்கு. அடுத்து ஆசிரியரோட பெயர் கேட்டிருக்காங்க, இந்த நூலை எழுதியது யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து புக்ல இருந்து சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஈஸியா தான் இருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு கொஸ்டின் டிஆர்பியில் கம்பல்சரி கொஸ்டின் எதில் இருக்கோ அதுல இருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.